வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். ஒரு பையனோ பொண்ணோ புதன் திசையில் பிறக்கலாமா? புதன் திசைனா ரெட்டிப்பு தன்மை உள்ளது. காலபுருஷனுக்கு 3 6 3 6 கூடவே புதனாக வர்றாங்க. அப்போ ஒரு புதன் திசையிலே ஸ்டார்டிங்லேயே பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து படிப்பில் கிள்ளி மாதிரி இருக்குங்க. படிப்பில் கிள்ளி மாதிரி இருக்கும், நல்லா படிக்கும், லா பேசும், சட்டம் பேசும். பேரண்ட்ஸ் பயந்துக்குவாங்க, இது நான் பெற்ற பிள்ளையா, என்னங்க பேசுது, இப்படி பேசுது, சாப்பாடு போட்டால் செல்லிங்குது, அதை செல்லிங்குது, இது செல்லிங்குதுங்க, என்னங்க வயசானவங்களுக்கு தெரியாதெல்லாம் இந்த குழந்தைக்கு தெரியுதுங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 3 6 3ஆம் இடம், காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் மிதுனமாக வரும்போது காற்று ராசி. அந்த குழந்தைகளுக்கு எல்லா அறிவும் அந்த புதன் விஷ்ணு பகவான் நாராயண பெருமாள் கொடுத்துருவார். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் புதன். அப்போ எல்லாமே இப்போ புதன் வீடுனே அப்புறம் நகைச்சுவை, அந்த புதன் திசை போடுறதுனாலே பேச்சாற்றல், பேச்சு திறமை, நகைச்சுவை எல்லாமே இறைவன் கொடுத்துருவார். விஷ்ணு பகவான் நாராயண பெருமாள் கொடுப்பார் கண்டிப்பாக. ஆனால் ஆய் அப்பன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், கடன் வாங்கணும். ஒரு பையனுக்கு புதன் திசை ஓடுதுன்னா ஆய் அப்பன் கடன் வாங்கணும், வட்டி கட்ட முடியல, என்னால் கஷ்டமாக இருக்குன்னு வந்து நிற்பாங்க. அப்போ அந்த சாதகத்தை பார்த்தோன்னே தெரியும், புதன் திசை ஓடுது, பையன் கிள்ளி மாதிரி படிக்கிறான், அவனை கொண்டு நீ படிக்க வைக்க முடியல, காசு கட்ட முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, ஹாஸ்டலில் விட்டுருக்குறோம், எங்களால் ஃபீஸ் கட்ட முடியல, கடன் வாங்கி தான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பையன் கிள்ளி மாதிரி படிப்பான். அந்த பையன் பேச்சாற்றல், பேச்சு திறமை படிக்கிறத பார்த்து ஆய பண்ணி அசந்துருவாங்க. இவ்வளோ திறமையான பையனை எப்படி விடுறது, கடனை வாங்கு, படிக்க வை, காலேஜில் சேர்த்து, அந்த ஸ்கூலில் சேர்த்து, இதில் சேர்த்து அப்படின்னு ரொம்ப போராட்டத்தில் தான் அந்த சாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், புதன் திசை ஓடுது, கடனாளியாக ஆகி உட்காந்துக்கிறீங்க, கடன் கட்ட முடியுமா முடியாதா, இந்த கேள்விக்கு தான் இங்கே வந்துருக்கிறீங்க. பையனை படிக்க வைக்கணும்னா கடன் வாங்கி தானே ஆகணும். புதன் திசையில் அவர் பிறந்துட்டார், 17 வருஷம் கொள்ளளவு. அந்த 17 வருஷம் அப்படிங்கிற போது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு புதன் திசையில் ஸ்டார்டிங்லேயே பிறந்துட்டாருனாலே கொஞ்சம் கிட்டத்தட்ட கல்வியில் அவர் சிறந்து விளங்குவார், அதிலே அந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் ஆயப்பன் கஷ்டப்படணும். என்னங்க, கடன், எதிரி, வம்பு, வழக்கு, நோய் எல்லாம் சந்திக்கணும். கடன் வாங்கி வச்சுட்டு, தகுதிக்கு மீறி கடன் வாங்கி வச்சுட்டு மேலே இங்களே முடிச்சுட்டு இருப்பாங்க. வந்து கேள்வி என்ன, நாங்கள் கடன் எப்போ கட்டுவோம் சாமி, ஒன்றுமே புரியல. ஆனால் பையன் நல்லா படிக்கிறான், தெளிவாக பேசுகிறான், ஏன் என்னை பெத்தேன்னு கேட்குறான். உங்களால் படிக்க வைக்க முடியல இல்லை செலவு பண்ணி, ஏன் என்னை பெத்தே அப்படின்னு என் பையன் கேட்குறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து என்னோட சொல்கிறாங்க. எப்படி புதன் திசை பார்த்தீங்களா? புதன் இரட்டைத்தன்மை உள்ளது, பச்சோந்தி கிரகம், எப்படி வேணாலும் மாறும், எப்படி வேணாலும் மாட்டும். தாய் தகப்பனை வதம் செய்ய வந்த குழந்தைன்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டு பாடுபட்டு அவங்க சாப்பிடாம உண்ணா உண்ணா பையனை படிக்க வைப்பார், படிக்க வைப்பாங்க. ஆனால் அந்த பையன் லா பேசுவான், சட்டம் பேசுவான்.
காலப்புருஷனுக்கு 3 6 அல்லவா? 3ஆம் இடங்கன்னு முயற்சி சாணம். அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எனக்கு 25,000 மொபைல் வேணும்னா அவங்க கடன் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. அவர் சொல்லுவார், எனக்கு படிப்புக்கு வேணும்னா வேறு என்ன செய்ய முடியும், வட்டி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, மொபைல் எனக்கு வேணும், வாங்கிட்டு வாங்குவாங்க. வாங்கி கொடுத்துருக்கு. நான் நிறையா பேரண்ட்ஸை பார்த்துக்கிறேன். இதாங்க சாதகம். அப்போ புதன் திசை என்ட்ரன்ஸில் பிறந்து அந்த பையன் படிப்பான், கல்வியில் சிறந்து விளங்குவான். ஆனால் தாய் தகப்பன் பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரி, அது விடுங்க, கஷ்டப்படணும், கடை வாங்கணும், எதிர் நோய் அவங்களுக்கு வந்து தான் தீரும். பையன் எதையுமே கண்டுக்க மாட்டார். அவர் புதன் அல்லவா? புதனுக்கு அதிதேவதை விஷ்ணு பவன் நாராயண பெருமாள். அவர் அவரை என்ஜாய் இருப்பார். இதுதாங்க சாதகம். சாதகத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு கிள்ளி மாதிரி வருது பாரு. இதுதான் புதன் திசைக்கும் அதுக்கும் உண்டானது. ஆனால் அந்த பையன் புதன் திசை ஓடுதா படிப்பில் நல்லா வரும், பேரண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்க, பிரச்சனை சிக்கல் வரும். புதன் முடிஞ்சு கேது வருவார் 7 வருஷம். அம்மாவுக்கு தொந்தர், அம்மாச்சிக்கு தொந்தர், அப்பா அதே நேரத்துக்கு அப்பாய்க்கு தொந்தரவு வரும். கேது வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அம்மாவை தொந்தரவு பண்ணும், அம்மாச்சி தொந்தரவு பண்ணும், அப்பாயி இருந்தால் அப்பாயி தொந்தரவு பண்ணும். கேது ஞானகாரகன். அப்படி கிள்ளி மாதிரி படித்தாங்க என் பையன். தெளிவான ஆள், டேலண்ட்டு. சின்ன வயசில் அவ்வளோ டேலண்டாக இருப்பான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நல்லா தெளிவாக பேசி சமாளிப்பாங்க. இப்போ பயப்படுறானுங்க, வீட்டுக்கு போய் படுத்துக்கிறானுங்க, வெளியே வர மாட்டேங்கிறானுங்க. காலேஜ் போனானா போக மாட்டேங்கிறானுங்க. எப்படி பாருங்கள், கேது வந்தோடனே அவரோட சுருக்கு பார்ப்பார். ராகு என்ஜாய பண்ணுவார், ஜாலியாக இருக்க வைப்பார். கேது அப்படி இல்லை, சுருக்க பார்ப்பார், இருக்கிறத சுருக்க பார்ப்பார். இதுதான் கேது. புதன் திசையில் பிறக்கும்போது கேதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிக்கணும். புதன் திசையிலேயே கிள்ளி மாதிரி ரெடி பண்ணி அப்படியே அந்த பையனை ரன் பண்ண வச்சிடணும். புதனில் கேது வரும்போது ஜாக்கிரதையாக அவரை பாதுகாப்பு பண்ணணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய சாதகம் பார்க்க 9514 77 10 74 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. சாதகம் தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.